மத தலைவர்களை போன்று 10ஓடு 11ஆக முஸ்லிம்களுடைய மத தலைவரும் ஆன்மீக தலைவருமாக நபிகள் நாயகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று பொத்தாம் பொதுவாக முஸ்லிம் அல்லாத மக்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று முஸ்லிம் சமுதாயமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சாதாரணமாக தொழுகையையும் நோன்பையும் இறை வழிபாட்டை மாத்திரமே நமக்கு சொல்லித்தர வந்த ஒரு தூதர் என்ற அடிப்படையிலே வைத்து பார்த்து அந்த வழிகாட்டுதல்களை மாத்திரம் பின்பற்றி நடந்து கொண்டும் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண மத தலைவராக மாத்திரம் அவர்கள் வாழவில்லை. உலகத்திலே நீங்கள் காணக்கூடிய ஒரு தலைவரிடம் இருக்கக்கூடிய பண்புகளை எல்லாம் விட சிறப்பான, அற்புதமான, நம்பிக்கைக்குரிய, தூய்மையான ஒரு வித்தியாசமான தலைவராகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் என்பதனை மக்களுக்கு அறிவுறுத்துவதற்காகவும், அவர்கள் மற்றெல்லா மனிதர்களை விட எந்த அளவிற்கு தனித்து உயர்ந்து சிறந்து நிற்கிறார்கள் என்பதனை புரிய வைத்து அவர்களின் வழிகாட்டுதல்களை ஏற்று நடக்கிற மக்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தான் மாமனிதர் நபிகள் நாயகம் என்ற தலைப்பு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஒருவரை மாமனிதர் என்று நாம் அழைக்க வேண்டும் என்று சொன்னால் சாதாரண மனிதர்களை விட அவர் உயர்ந்தவர், சிறந்தவர், மதிப்பிற்குரியவர், மரியாதைக்குரியவர் என்று அவரை நாம் புகழ வேண்டும் என்று சொன்னால், பாராட்ட வேண்டும் என்று சொன்னால், அதற்கு உரிய தகுதிகளாக பல்வேறு இலக்கணங்களை நாம் வகுத்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக மனிதர்களிலே ஒருவர் மாமனிதராக வர வேண்டும் என்றால் இந்த மனித குலத்திற்கே வழிகாட்டுகிறவராக, இந்த மனித குலமே பார்த்து வியக்கிறவராக, அவருடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை எல்லாம் பார்த்து பார்த்து பின்பற்றத்தகுந்த வகையிலே ஒருவர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் இந்த சாதாரண எல்லா மனிதர்களையும் விட பல்வேறு இலக்கணங்களை சிறப்பாக பெற்றிருக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை முறையிலே வித்தியாசங்கள் அமைந்திருக்க வேண்டும். உலகத்திலே இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிற எல்லா படைப்புகளையும் விட இந்த மனித படைப்பை தான் இறைவன் சிறந்த படைப்பாக படைத்திருக்கிறார் என்பதனை நாம் தெளிவாகவே புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த மனித படைப்பு சிறந்த படைப்பு என்று சொல்வதற்கான காரணம் என்ன? மனிதன் தான் பகுத்தறிவு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு ஜீவனாக உலகத்தில் படைக்கப்பட்டுள்ளான். நாம் காணக்கூடிய வேறு எந்த படைப்புகளுக்கும் இறைவன் பகுத்தறிவு என்ற அந்த உயர்ந்த கிரீடத்தை அணிவிக்கவில்லை. மாடாக இருந்தாலும் மயிலாக இருந்தாலும் யானையாக இருந்தாலும் சிங்கமாக இருந்தாலும், நம்மை விட அழகிய ஜீவன்களாக இருந்தாலும், நம்மை விட உடலிலே பெரிய ஜீவனாக இருந்தாலும், நம்மை விட உடல் வலுவிலே பலம் மிக்க உயிரினங்களாக இருந்தாலும், அவை எல்லாவற்றிற்கும் வழங்காத பகுத்தறிவு என்றது அற்புதமான கிரீடத்தை இந்த மனித குலத்திற்கு வழங்கித்தான் இறைவன் மற்ற எல்லா ஜீவராசிகளை விட மனிதனை உயர்ந்தவனாக உலகத்திலே படைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட பகுத்தறிவினால் உயர்ந்து நிற்கிற மனிதன் அவன் ஒருவரை பார்த்து வியக்க வேண்டும் என்று சொன்னால், மா மனிதன் என்று தன் வாயால் அவரை மனமாற பாராட்ட வேண்டும் என்று சொன்னால், இந்த பகுத்தறிவுக்கு எந்த பங்கமும் வராத வகையில் அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். முதலில் இந்த பகுத்தறிவு எதையெல்லாம் ஒத்துக்கொள்கிறதோ, எதையெல்லாம் சரிகாண்கிறதோ, எதையெல்லாம் எதிர்பார்க்கிறதோ, அப்படிப்பட்ட பண்புகள் அனைத்தும் அவரிடத்திலே மொத்தமாக குடிகொண்டிருக்க வேண்டும். பகுத்தறிவு எதிரானதாக எந்த ஒரு காரியமும் அவருடைய வாழ்க்கையில இடம்பெற்றிருக்க கூடாது. முட்டாள்தனமான செயல்பாடுகள், அறிவுக்கு புறம்பான காரியங்கள், பிறரை மதிக்காத, பிறரை துன்புறுத்துகிற, பிறரை அடிமைகளாக கருதுகிற, இப்படி எப்ப எந்த ஒரு பண்புகளும் எதையெல்லாம் பகுத்தறிவு வெறுத்து ஒதுக்குமோ, எதையெல்லாம் பகுத்தறிவு ஏற்றுக்கொள்ளாதோ, எதுவெல்லாம் பகுத்தறிவுக்கு எதிரானதோ, அப்படிப்பட்ட எல்லா காரியங்களிலிருந்தும் அவருடைய வாழ்க்கை தூய்மையானதாக, வித்தியாசமானதாக, மாறுபட்டதாக முதலில் அமைந்திருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அந்த பகுத்தறிவுக்கு இலக்கணம் சொல்லுகிற வகையிலே தான் அவர்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க அமைந்திருந்ததை வாழ்க்கை வரலாற்றை படிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அதற்கு ஒரு இலக்கணங்களை வகுத்து பாருங்கள். மா மனிதன் என்று சொல்லுவதற்கு என்னவெல்லாம் இலக்கணங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒரு புறத்திலே பட்டியல் போட்டுக் கொள்ளுங்கள். அந்த பட்டியலில் ஒவ்வொன்றாக எடுத்து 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 இந்த மனிதனுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பாருங்கள். அவையெல்லாம் அந்த ஒப்பிடுதலில், அந்த உரசி பார்க்கின்ற அந்த காரியத்தில் எடை போடக்கூடிய அந்த வேளையில் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு சிறந்து நிற்கிறது என்பதை கண்டுகொள்ள முடியும். எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள், ஆன்மீக தலைவர்கள், மதத்தின் பெயரால் மக்களை வழிநடத்தக்கூடிய பல்வேறு குருமார்களை உலகம் இன்றைக்கு கண்டு வருகிறது. அதே போன்று இயக்க தலைவர்கள் இருக்கிறார்கள், அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒரு ஊருக்கு, ஒரு தேசத்திற்கு, ஒரு தெருவிற்கு, ஒரு மஹல்லாவிற்கு, இப்படி பல்வேறு நிலைகளில் அந்த மக்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய ஆன்மீக தலைவர், அரசியல் தலைவர், ஜமாஅத்து தலைவர், பஞ்சாயத்து தலைவர், பாராளுமன்ற தலைவர் என்று சொல்லி பல்வேறு தலைமை பதவிகளை இன்றைக்கு உலகம் கண்டு வருகிறது.
எல்லா தலைவர்களையும் நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். தலைவர் என்று சொன்னால் மா மனிதனாக அவன் புகழப்படக்கூடிய தலைவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே அவனிடத்திலே இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு மக்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவனாக அவன் இருக்க வேண்டும். அந்த தலைவர் எவ்வாறு வாழ வேண்டும் அவருடைய வாழ்க்கையை உரசி பார்த்தால், மா மனிதன் என்பதற்கான இலக்கணங்களை போட்டுக்கொண்டு உரசி பார்த்தால், அந்த இலக்கணத்திலே முதல் விதியாக, முதல் இலக்கணமாக, முதல் தகுதியாக அவரிடத்திலே இருக்க வேண்டிய தகுதி அந்த மக்களுக்குரிய நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக, நம்பிக்கையை முழுக்க முழுக்க பெற்றிருக்கிறவராக அந்த மனிதர் திகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் உலகத்திலே காணக்கூடிய எந்த தலைவரை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்கள், அந்த தலைவர்கள் அவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கிறார்களா? தொண்டர்கள் பாராட்டுகிறார்கள். எந்த தலைவரையும் தொண்டர் விமர்சிக்கிறதே இல்லை. அவன் எந்த கட்சியை சார்ந்திருக்கிறாரோ அந்த கட்சி தொண்டர், எதிர்கட்சி தொண்டர் விமர்சிப்பார், எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் அது மாற்று இல்லை. தான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி தலைவரை அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய தொண்டர்கள், கட்சியினுடைய உறுப்பினர்கள், கட்சியிலே பங்காற்றுகிறவர்கள், அந்த இயக்கத்திலே அந்த மதத்திலே நம்பிக்கை கொண்டிருக்கிறவர்கள் யாரும் அந்த தலைவர்களை விமர்சிப்பது கிடையாது, அவரை குறை சொல்வது கிடையாது. உயர்த்தி பேசுவார்கள், பண்பாடு மிக்கவர் என்று சொல்வார்கள், போஸ்டர் வைத்து ஒட்டுவார்கள். அவர் வருகிற வழிகளில் எல்லாம் பண்பாளரே, எதிர்காலமே, எதிர்கால இந்தியாவே, வருங்கால தமிழகமே, தமிழகமே, முத்தமிழே என்றெல்லாம் பல்வேறு வார்த்தைகளை போட்டு அவரை ஆராதனை செய்யக்கூடிய பழக்கம் எல்லா தொண்டர்களிடத்திலும் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலே அந்த தொண்டர்களின் மதிப்பை அவர் பெற்று அந்த வார்த்தைகளை வாங்கியிருக்கிறாரா? அவர் வாங்கக்கூடிய அந்த வார்த்தை, அவர் பார்க்கக்கூடிய அந்த வார்த்தை அந்த தொண்டனுடைய அடிமனதிலிருந்து எழுந்திருக்கிறதா? அவருடைய உள்ளத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கிறதா? அல்லது உதடுகளிலிருந்து வெளிப்பட்டிருக்கிறதா என்று ஆய்வு செய்து பார்த்தால் தலைவரை மகிழ்விக்க வேண்டும். தலைவரை மகிழ்வித்தால் நமக்கு ஏதாவது ஒரு எம்சி, ஒரு வார்டு, ஒரு பஞ்சாயத்து யூனியனு, ஒரு எம்எல்ஏ சீட்டு, ஒரு எம்பி சீட்டு, ஏதாவது ஒரு ஏரியாவை கை காட்டி விடுவாரு, தென்னை உனக்குத்தான் பிரிச்சு கொடுப்பாரு, ஏதாவது கொஞ்சம் காலத்தை ஓட்டி பணத்தை சம்பாதித்துக் கொள்ளலாம், நம்முடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம், நம்முடைய கௌரவத்தையும் கண்ணியத்தையும் உயர்த்திக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தான் அந்த தலைவர்களின் மீது புகழ் பாடுகிறவர் புகழ் வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரே தவிர உள்ளார்ந்த அன்பினால் அந்த தலைவர் அந்த தொண்டர்களிடத்திலே நம்பிக்கையை பெறவில்லை. எந்த தலைவனும் பெற்றதில்லை.
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். PJ, MI Sulaiman, Shamsulluha, இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள், இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய்.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தின் மேற்பார்வையில் முஸ்லிம் பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, Hadhees திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் முஸ்லிம் பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி. ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய். உங்கள் MODகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
அவருடைய வாழ்க்கையை உரசி பாருங்கள். தலைவராக அவர் உருவெடுப்பதற்கு முன்பு அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, தலைவராக மாறிப்போனதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால், ஒருவரை அளவெடுத்து பார்ப்பதற்கு அதிகம் தகுதி வாய்ந்த ஒரு கருவி பொருளாதாரம் என்ற கருவி, காசு பணம் என்ற கருவி. அந்த கருவியை முதல்ல கையில் எடுங்க. அந்த கருவியில் அந்த அளவுகோலில் ஒருவர் ஜெயித்து விட்டால் அவர் 75% ஜெயித்து விட்டதாக கருத்தில் கொண்டு விடலாம். காசு பணம் என்ற அந்த அளவுகோலில் ஒரு மனிதர், ஒரு தலைவர் வெற்றி வாகையை அடைந்து விட்டால் அவர் கிட்டத்தட்ட ஒரு 75% தன்மையை பெற்றுவிட்டார், தன்னிறைவை அடைந்து விட்டார் என்று அவரை நாம் நம்பிக்கை கொள்ள முடியும். அப்படி நீங்கள் தலைவர்களிடத்திலே முதல் தகுதியாக பொருளாதாரத்தை உரசி பாருங்கள். தலைவராக வருவதற்கு முன்பு அவருடைய பொருளாதார நிலை என்ன? எந்த தலைவராக இருக்கட்டும், ஆரம்பத்திலே சோற்றுக்கு வழி இல்லாமல் சோற்றுக்கு லாட்டி அடிக்கிற நிலைமை. தலைவராக உருவெடுத்ததற்கு பிறகு அவருடைய செல்வம் தலைகீழாக மாறுகிறது. ஆரம்பத்தில் அவர் தலைவராக மாறுறதுக்கு முன்னாடி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊரு போக வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு வேண்டி செலவழிக்கக்கூடிய போக்குவரத்து செலவு, டவுன் பஸ் இருக்கா, எந்த பஸ்ல ரேட்டு கம்மி என்று தேடி தேடி குறைந்த விலையுள்ள பேருந்துகளில் ஏறி அமர்ந்து பயணம் செய்யக்கூடிய தலைவர்கள் பிற்காலத்திலே தலைவராக உருவெடுத்து விட்டதற்கு பிறகு பொருளாதாரம் அப்படியே குவிய ஆரம்பிக்கிறது. மில்லினியர்களாக, பில்லினியர்களாக, லட்சாதிபதிகளாக, கோடீஸ்வரர்களாக ஒரு சிங்கிள் டீயை வாங்கி நண்பனும் தலைவரும் சேர்ந்து ரெண்டு பேரும் பங்கு வச்சு கொடுத்த தலைவர்களை தமிழகம் காணவில்லையா? இன்றைக்கும் அவர்கள் அதை பெருமையாக மதிப்பிற்குரிய ஒரு காரியமாக சொல்லவில்லையா? சொல்லுகிறார்கள், ஆரம்பத்தில் ஒரு டீயை வாங்கி நாங்க ரெண்டு பேரும் குடிச்சோம், மெட்ராஸுக்கு போறதுக்கு காசு இல்ல, கள்ள ட்ரெயின் ஏறி போனோம், டிக்கெட் எடுக்காம பாத்ரூமுக்கு அருகிலே அமர்ந்து தீட்டி வருகிற பொழுது பதுங்கி பதுங்கி எங்களின் பயணத்தை மேற்கொண்டோம். அவர்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழகத்தின் தலை சிறந்த தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், மக்களால் மதிக்கப்படுகிற போற்றப்படுகிற பெருந்தலைவர்களாக உருவெடுத்திருக்கிறார்கள். ஆரம்ப நிலை இப்போதைய நிலையை ஒப்பிட்டு பார்த்தால் தலைகீழ் மாற்றம். கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியாக உருவெடுத்திருக்கிறார். நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை எப்படி? பொருளாதார அளவுகோலை வைத்து அளந்து பாருங்கள். அவர் நபியாக தலைவராக உருவெடுப்பதற்கு முன்பு அவருடைய பொருளாதார நிலைமை என்ன? ஆரம்பத்திலே அனாதையாக, ஆதரவற்றவராக, கருவிலே இருக்கிற பொழுதே தந்தையை இழந்து, பெற்றெடுத்த சிறு குழந்தையாக இருக்கிற தருணத்திலே தாயையும் இழந்து, பாட்டனாரின் அரவணைப்பில் சில காலம் வாழ்ந்து, பெரிய தந்தையின் அரவணைப்பில் பல ஆண்டுகள் வளர்ந்து, வியாபாரம் செய்து தொழில் செய்து பொருள் ஈட்டுகிறார். காசு பணம் வருது, சிரியாவுக்கு போறாங்க, வியாபாரம் பெருகுது, லட்ச லட்சமாக நபிகள் நாயகத்தினுடைய கரங்களில் பணம் புரள புரள ஆரம்பிக்கிறது. அவருடைய 25வது வயது நெருங்குகிறது. மக்கா நகரிலேயே மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக வாழ்ந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை மணமுடித்து இன்னும் மேற்படி பெருங்கொண்ட பணக்காரராக, மிகப்பெரிய செல்வந்தராக நபிகள் நாயகம் அவர்கள் மாறிப்போகிறார்கள். இப்படி அவருடைய வாழ்க்கை ஓடுகிறது. ஆரம்பத்திலே செல்வ செழிப்பு, பொருளாதார தன்னிறைவு, மிகப்பெரிய லட்சாதிபதி, மிகப்பெரிய கோடீஸ்வரர், அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் தன்னுடைய 40வது வயதில் Islam என்ற ஏகத்துவ கொள்கையினை உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறார். அல்லாஹ் அவர்களை தூதராக தேர்வு செய்கிறான், மனிதகுல வழிகாட்டியாக தேர்வு செய்கிறான். அல்லாஹ்வின் தூதராக பொறுப்பேற்றுக் கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொறுப்புக்கு பிறகு அந்த பொறுப்பை சிறப்பாக செய்வதற்காக வேண்டி தன் செல்வத்தை எல்லாம் வாரி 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 கொடுத்து, அந்த வாரி கொடுத்த வள்ளலின் இறுதி காலம் எப்படி தெரியுமா? கடைசி ஆண்டுகள் எப்படி தெரியுமா? அவர்கள் மரணிக்கக்கூடிய தருணம், மரணிக்கின்ற ஒரு சில நாட்களுக்கு முன்பு அவர்களுக்கு காசு கொஞ்சம் தேவைப்படுகிறது, பைசா கொஞ்சம் தேவைப்படுது. கையில காசு இல்ல, யார்கிட்ட போய் கடன் வாங்குறது? கடன் வாங்கினா தோழர்கள் கேட்டா கொடுப்பாங்க. இருந்தாலும்